வாங்க தமிழ் நேயர்களே, தமிழுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்தும் மிக கடுமையாகவும் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்தும் கடுமையாகவும் இப்போ வந்து அதிரடி ஏற்றமா மாறி இருக்கிறதுக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 174 காணப்பட்டது. மேற்கொண்டு கிராமுக்கு 2 ரூபாய் விலை வந்து 176. 8 கிராம் 1392 காணப்பட்டது. 16 விலையேற்றத்துடன் 1408. 10 கிராம் 1740 காணப்பட்டது. 20 விலையேற்றத்துடன் 1760. 100 கிராம் நம்மளுக்கு வந்து 17,400 காணப்பட்டது. 200 விலையேற்றத்துடன் 17,600. ஒரு கிலோ 1,74,000 காணப்பட்டது. 2000 விலையேற்றத்தோட 1,76,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. கடந்த இரண்டே நாட்கள் 5000 ரூபாய்ங்கிற ஏற்றத்தில் காணப்படுகிறது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 1,80,000த்துல 1,65,000 இல்லை 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க சூழல்ல 24 தங்கம் ஒரு கிராம் 12,786 காணப்பட்டது. 87 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்துல 12,873. சவரன் 1,02,288 காணப்பட்டது. 696 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஆல்மோஸ்ட் 1,03,000 1,02,984 காணப்படவில்லை. 10 கிராம் 1,27,860 காணப்பட்டது. 870 ரூபாய் விலையேற்றத்தோட 1,28,730. 100 கிராம் 12,78,600 காணப்பட்டது. 8,700 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி விலையேற்றத்தோட 12,87,300 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. இது மேற்கொண்டு ஏற்றம் சரின்னு பார்த்தா கூட 8 கிராம் அதிகபட்சமா 1,03,000 4,000 இருந்து குறைந்தபட்சமா 98,000 99,000 வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்க சூழல்ல அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கறது முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கம் ஒரு கிராம் 11,720 காணப்பட்டது. 80 விலையேற்றத்துடன் 11,800. 8 கிராம் 93,760 காணப்பட்டது. ஒரே நாள்ல 640 ரூபாய் விலையேற்றத்துடன் 93,000 இருந்து டக்குன்னு 94,400. 10 கிராம் 1,17,200 காணப்பட்டது. 800 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலையேற்றத்தோட 1,18,000. 100 கிராம் 11,72,000 காணப்பட்டது. 8,000 விலையேற்றத்தோட 11,80,000 காணப்படுது. இது மேற்கொண்டு 95,000 96,000 88,000 89,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக வந்து சூழல் சரியில்லாத காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்துல காணப்பட்டாலும் இப்ப சூழல் மாறி இருக்கு. இந்த சூழல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தையை சொல்லலாம். குறிப்பா அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் பார்த்தீங்கன்னா 47,250 புள்ளிகள் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்துல காணப்படுது. இந்த ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமா இங்கு பார்க்கப்படுது.